بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமையேற்று இங்கு குழுமியிருக்கும் நம் அவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்கின்ற ஏகத்துவ கொள்கையினை அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வருகின்றோம். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஏகத்துவாதிகளாகிய நம்மில் சிலர் அவர்களுடைய மனோபக்குவம் எப்படி இருக்கின்றது என்றால், நாம் ஏகத்துவத்தை ஏற்றுவிட்டோம், இணை வைப்பிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம், இதனால் வணக்க வழிபாடுகளில் நம்முடைய கவனம் குறைந்தாலும் அதில் அலட்சியத்துடன் இருந்தாலும் அதில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை, மறுமையில பெரிய கைசேதம் ஏற்பட போவதில்லை, அதான் ஏகத்துவத்தில் சரியாகி விட்டோமே, சுவனத்தில் நமக்கென்று ஒரு இடத்தை ரிசர்வ் செய்து விட்டோமே என்பது போன்ற ஒரு மனோபக்குவத்தை நம்முடைய சகோதரர்களில் சிலர் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே இந்த மனித சமுதாயத்தை படைத்ததற்குண்டான நோக்கத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வமா ஹலத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின் இனத்தாரையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை வணங்கி வழிபட வேண்டும், இறைவனை அதிகமாக வணங்க வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்திருப்பதாக சொல்லுகின்றான். இறைவனை வணங்கி வழிபடுகின்ற வணக்க வழிபாடுகளில் முதன்மையான காரியமாக இருக்கின்ற தொழுகையில் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது சற்று சிந்தித்து பாருங்கள். பலருக்கு ஐந்து வேளை தொழுகையில் நான்கு வேளை தொழுகை தான் இருக்கின்றது, சுபுகு கிடையாது. இன்னும் சிலருடைய தொழுகை முறை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் மூன்று வேளை தொழுகை. இன்னும் சிலருக்கு ஜும்மாவிற்கு மட்டும் நான் முஸ்லிம் என்கின்ற அடையாளத்துடன் இருந்து கொள்ளுகின்றேன். இன்னும் சிலர் பெருநாட்களுக்கு மட்டும் நான் முஸ்லிம் என்கின்ற அடையாளத்துடன் இருந்து கொள்ளுகின்றேன் என்று தொழுகையிலே மிக மிக அலட்சியத்துடனும் தொழுகையை விட்டுவிடக்கூடியவர்களாகவும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டு இருக்கின்றது.
ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுடைய தோழர்களும் சரி, தொழுகையிலே அதிகம் கவனம் எடுப்பவர்களாக, அந்த தொழுகையை பேணி பாதுகாத்து நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பத்து பேர் கொண்ட குழுவினை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த பத்து பேரும் பயணமாக புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே எதிரிகளால் சூழப்பட்டு பத்து பேரில் எட்டு பேர் எட்டு நபர்கள் அந்த இடத்திலேயே எதிரிகளால் கொல்லப்படுகின்றார்கள். இப்படி கொல்லப்பட்டவுடன் மீதம் இரண்டு பேர் மீதம் இருக்கின்றார்கள். அதுல ஹுபைப் என்கின்ற நபித்தோழரும் ஒருவர். இந்த ரெண்டு பேரையும் அவ எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா சந்தையில அடிமைகளாக விற்று விடுகின்றார்கள். இப்படி விற்கின்ற பொழுது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பனு ஹாரிஸ் என்கின்ற கூட்டத்தார் விலைக்கு வாங்குறாங்க. ஏன் விலைக்கு வாங்குறாங்கன்னா, பத்ரு போரில ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பனு ஹாரிஸ் கூட்டத்தாரின் தலைவரை கொன்றிருந்தார். அதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் விலைக்கு வாங்குகின்றார்கள். விலைக்கு வாங்கி சிறையில அடைச்சிடுறாங்க. சிறையில அடைச்ச உடனே காலங்கள் செல்கின்றது. சிறிது காலம் கழிந்ததற்கு பிறகு எதிரிகள் அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வீதியிலே இழுத்து வருகின்றார்கள். அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றுவதற்காக தெருவிலே அழைத்து வருகின்றார்கள். அப்போது மரண மேடை கண்ணெதிரே காத்து கொண்டிருக்கின்றது. எதிரி படை சூழ்ந்து நிற்கின்றார்கள். அந்த சமயத்துல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணத்தை நொடி பொழுதிலே சந்திக்கவிருக்கின்ற அந்த நபித்தோழர் எதிரிகளிடத்துல கேட்கிறாரு, தஊனி உஸல்லி ரகாத்தை, நான் ரெண்டு ரக்காத்து தொழணும், எனக்கு அனுமதி தாங்குங்கிறார். எந்த நேரத்துல? எதிரிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில், மரண தண்டனையை கண்ணெதிராக காண்கின்ற நேரத்தில், நொடி பொழுதிலே மரணத்தை சந்திக்கவிருக்கின்ற அந்த சமயத்திலே கேட்கின்றார், நான் ரெண்டு ரக்காத்து தொழணும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று. ரெண்டு ரக்காத் என்ன கடமையான தொழுகையா? அல்லாஹ் கடமையாக்கிய ஐந்து வேளை தொழுகைகள் ஒரு தொழுகையை நிறைவேற்ற போகின்றாரா என்றால் அப்படி அல்ல. உபரியாக தன்னுடைய மரண தருவாயிலே நான் தொழுகையாளியாக மரணிக்க வேண்டும், இறைவனிடத்தில் பணிந்தவனாக என்னுடைய மரணத்தை சந்திக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எதிரிகளிடத்துல ரெண்டு ரக்காத்து தொழ அனுமதி கேட்டு ரொம்ப ஸ்பீடா ரெண்டு ரக்காத்து தொழுது முடிக்கிறார். முடிச்சிட்டு எதிரிகளிடத்துல வரார். வந்து சொல்றாரு, நான் இந்த ரெண்டு ரக்காத்தை நீட்டி நெடுநேரம் தொழுது இருப்பேன். நான் எதுக்கு சுருக்கி தொழுதேன்னா, மரணத்துக்கு பயந்து தொழுகை நீட்டிக் கொண்டிருக்கிறான் பாரு என்று எதிரிகளாகிய நீங்கள் என்னை வசைபாடிவிடக் கூடாது என்பதற்காக இந்த இரண்டு ரக்காத்து தொழுகையை நான் ரொம்ப சுருக்கி தொழுதுட்டேன் என்று சிங்கமென கர்ஜித்த அந்த சமயத்திலே தொழுகையாளியாக நான் மரணிக்கின்றேன் என்கின்ற தெம்போடு அந்த சமயத்திலே தன்னுடைய மரண தண்டனையை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இது போன்று நம்முடைய சகோதரர்களிடத்திலே, இஸ்லாமிய மக்களிடத்திலே தொழுகையில் கவனம் இருக்கின்றதா? எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் நான் தொழுகையை விட்டுவிட மாட்டேன் என்கின்ற அந்த உறுதிப்பாடு நம்ம எத்தனை பேரினுடைய உள்ளத்தில் இருக்கின்றது? பள்ளிவாசலிலே ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்று அழைப்பு விடுக்கப்படுகின்ற பொழுது தொழுகைக்காக வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்று பாங்கினுடைய சத்தம் செவிகளை தட்டி எழுப்புகின்ற பொழுது நான் தொழுகைக்கு வந்து விடுகின்றேன், பள்ளிவாசலில் வந்து ஆஜராகி விடுகின்றேன், இறைவனுடைய முன்னிலையிலே பணிவதற்காக நான் தயாராக இருக்கின்றேன் என்று வருகின்ற நபர்கள் எத்தனை பேர்? பாங்கு சத்தம் கேட்கும் பொழுதுதான் நமக்கு தூக்கத்தினுடைய அழைப்பு வரும், கண்களில் தூக்கம் கட்டுகின்றது, அல்லது வியாபாரத்தினுடைய அழைப்பு வருகின்றது, செல்பேசியினுடைய அழைப்பு வருகின்றது. இப்படி உலக ரீதியான அழைப்புகள் நம்மை மதிமயக்கி அழைக்கின்றது ஒரு புறம், இன்னொரு புறம் தொழுகைக்கான அழைப்பு வருகின்றது. இந்த சமயத்திலே நம்ம எத்தனை பேர் உலக ரீதியான உலக மோகங்களுக்கு உண்டான அந்த அழைப்புகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு தொழுகைக்கு விரையக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றோம். அந்த ஹுபைப் என்கின்ற நபித்தோழர் தன்னுடைய மரண தருவாயில் கூட நான் தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்று உறுதியோடு இருந்தாரே, அது போன்ற ஒரு மனப்பான்மையில் நாம் இருக்கின்றோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இது போன்ற ஒரு உறுதிப்பாடு தொழுகை விஷயத்திலே நமக்கு வர வேண்டும். தொழுகைதான் மறுமை வெற்றிக்கு ஒரு முதற்படியாக இருக்கின்றது. இறைவன் கடமையாக்கிய இஸ்லாத்தினுடைய கடமைகளில் முதன்மையான கடமையாக தொழுகை இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து காரியங்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் ஷஹாதத்து அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் சாட்சி கூறுவது முதல் அடிப்படை. அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாத்தை ஏற்ற மறுகணமாக மறு கடமையாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகின்ற காரியம் இகாமத்து ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவது. தொழுகையை நிலைநாட்டுவதுதான் ஒருவன் இஸ்லாத்தில் இணைந்ததற்கு பிறகு செய்ய வேண்டிய முதன்மையான கடமையாக இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கமே ஐந்து அடிப்படைகளில் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் ஒரு கட்டிடத்தை எழுப்ப வேண்டுமேயானால் அதற்கு தூண்கள் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த தூண்களில் ஒன்று சரிந்து விட்டாலும் சடைவடைந்து விட்டாலும் மொத்த கட்டிடமே ஆட்டம் காணக்கூடிய அளவில் இருக்கும்.
அது மாதிரிதான் இஸ்லாத்திற்கு ஐந்து அடிப்படையான விஷயங்கள் தேவை. அதில் ஒன்று ஆட்டம் கண்டுவிட்டாலும், ஒன்றில் நாம் சோடை போய்விட்டாலும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் கட்டமைக்கவிருக்கின்ற இந்த இஸ்லாம் என்கின்ற மாட மாளிகையே ஆட்டம் காணக்கூடிய ஒரு அபாயம் இருக்கின்றது. இந்த தொழுகையிலே நாம் அலட்சியம் காண்பித்தால். தொழுகையில் மிக மிக கவனம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நபித்தோழர் ஹுபைப் என்கின்ற நபித்தோழர் தன்னுடைய மரண தருவாயில் எப்படி இருந்தாரோ அது போன்ற ஒரு உறுதிப்பாடு இருக்க வேண்டும். இந்த நபித்தோழர்களுக்கு ஆசானாக வணக்க வழிபாடுகளில் ஆர்வமூட்டுகின்ற ஆசிரியராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் இரவுல ரொம்ப நேரம் நீண்ட நெடுநேரம் நின்று வணங்குகின்றார்கள். அப்படி நீண்ட நேரம் நின்று வணங்குகின்ற பொழுது, தொழுகையை தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய கால் பாதங்கள் எல்லாம் வீக்கத்தால் வெம்பி வெடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் லிம தஸ்னஉ ஹாதா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எதற்காக நீங்கள் இப்படி சிரமப்படுகின்றீர்கள், செய்கின்றீர்கள்? வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், அல்லாஹ் தான் உங்களுக்கு முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டானே, பிறகு எதற்காக இவ்வளவு சிரமப்படுறீங்க? கஷ்டப்படாம கடமையை மட்டும் நிறைவேற்றி விட்டு போகலாம்ல, ஏன் இரவு தொழுகை நீ இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் தொழுது கொண்டு இருக்கின்றீர்கள் என்று ரசூலுல்லாஹ் விட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளிக்கிறாங்க, நான் இறைவனிடத்திலே நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா? அல்லாஹ்விடத்தில் நன்றியுள்ள அடியானாக, இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற நல்லடியானாக நான் மாற வேண்டாமா என்று யார் கேட்கின்றது? சுவனத்தின் தலைவர் என்று நன்மாராயம் சொல்லப்பட்ட ஒரு தூதர், முன்பின் பாவங்கள் இறைவனால் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதர் சொல்லுகின்றார்கள், நான் இறைவனிடத்திலே நல்லடியானாக நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டும் என்று. நம்முடைய நிலைமையை சற்று சிந்தித்து பாருங்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதர் இவ்வளவு நேரம் நீண்ட நெடுநேரம் தொழுது தன்னுடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நன்றியுள்ள அடியானாக நான் மாற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தொழுது இருக்கின்றார் என்றால் நம்முடைய நிலைமை என்ன? நாம் எவ்வளவு பாவ சுமைகளை சுமந்து கொண்டிருக்கின்றோம் என்று நமக்கு தெரியுமா? நம்முடைய பாவ கணக்குகள் என்ன? ஒன்றும் தெரியாது. நாம் நாவினால் என்ன பாவங்கள் செய்திருக்கின்றோம் என்பது கூட அதை லிஸ்ட் எடுத்தாலே அதற்கு பக்கங்கள் பத்தாது. அவ்வளவு பாவ சுமைகளை சுமந்து கொண்டிருக்கின்ற நாம் எந்த அளவிற்கு தொழ வேண்டும், எவ்வளவு தொழுகையில் ஆர்வம் காட்டணும், எந்த அளவிற்கு தொழுது இறைவனுடைய மன்னிப்பை பெறுகின்ற நல்லடியார்களாக மாற வேண்டும், சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே தொழுகையை பற்றி சொல்லி காட்டுகின்றான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர்.
தொழுகைதான் ஒரு மனிதனை வெட்கக்கேடான காரியங்களிலிருந்தும் பாவத்திலிருந்தும் தடுக்கின்ற கேடயமாக இருக்கின்றது. தொழுது கொண்டு இருக்கின்றானே ஆனால் இறைவனுக்கு உண்மையாக பயந்து, நான் இறைவனுக்கு முன்னிலை நிற்கின்றேன், இறைவனிடத்தில் ரகசிய உரையாடுகின்றேன், சஜிதா செய்கின்ற பொழுது இறைவனுக்கு மிக அருகாமையில் இருக்கின்றேன் என்று பணிந்து உருகி உண்மையாக இறைவனை அஞ்சி ஒருவன் தொழுகின்றானே ஆனால் அவன் பாவத்தின் பக்கம் போய்விட மாட்டான். இந்த தொழுகை அவனை பாவங்களிலிருந்து தடுக்கின்ற கேடயமாக இருக்கும். அதே போன்று இதுவரை அவன் செய்த பாவங்களுக்கு அந்த தொழுகை ஒரு பரிகாரமாகவும் இருக்கும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணத்தின் வாயிலாக விளக்குகின்றார்கள். தொழுகைக்கு ஒரு மனிதன் ஐவேளை தொழுகைக்கு உவமை என்னவென்றால், ஒரு மனிதனுடைய வீட்டு வாசல்ல ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆத்துல அந்த மனிதன் ஐந்து வேளையும் குளிக்கின்றான் என்றால் அவனுடைய மேனியில் ஏதேனும் அழுக்கு எஞ்சிருக்குமா என்று ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறான். அதுக்கு சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சிறிதளவும் அவனுடைய மேனியில் அழுக்கு எஞ்சிருக்காது, அவன் தான் ஐந்து வேளை குளிக்கின்றானே என்று பதிலளிக்கின்றார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ் போதான் சொல்லுகின்றார்கள், இதுதான் ஐந்து வேளை தொழுகின்ற ஒரு மனிதனுடைய உதாரணம். அவன் ஐந்து வேளை தொழுகின்ற பொழுது அவனுடைய பாவ ஏடுகளிலிருந்து சிறு பாவங்கள் அனைத்தும் இறைவனால் மன்னிக்கப்படுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இப்படி தொழுகை என்பது நாம் இனிமேல் பாவங்களிடத்தில் செய்ய செல்லாமல் இருப்பதற்கு ஒரு கேடயமாகவும், இதுவரை செய்த பாவங்களுக்கு ஒரு பிராயச்சித்தமாகவும் இந்த தொழுகை இருக்கின்றது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தொழுகையில ஆர்வமுடையவங்களா இருந்தாங்கன்னா, கடைசி காலம் ரசூலுல்லாஹ்வுடைய மரண தருவாய் கடுமையா நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ்வே சொல்றாங்க, உங்கள ரெண்டு பேர் நோய்வாயினால் எப்படி சிரமப்படுவாரோ அந்த சிரமம் அளவிற்கு நான் ஒரு ஆள் படுகின்றேன். ரெண்டு ஆள் நோயில எவ்வளவு சிரமப்படுற அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு ஆள் படுறாங்க. அந்த அளவுக்கு கடுமையான நோய். அந்த சமயத்துல ரசூலுல்லாஹ் எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருக்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனைவிமார்கள் எல்லாம் அறையில் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள் இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இடத்துல கேட்கிறாங்க, அசல்லன்னாஸ், மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா? லா யா ரசூலல்லாஹ் வஹும் யன்தலிருனக், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் இன்னும் தொழவில்லை, உங்களைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் வந்து தொழ வைக்க வேண்டும் என்று ஆதரவு வைத்திருக்கின்றார்கள் என்று மனைவிமார்கள் பதிலளிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் உடனே சரி தண்ணீரை உழு செய்யறதுக்கு தண்ணீர் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் உழு செய்யறாங்க. உழு செஞ்சுட்டு எழுந்திருக்கிறாங்க. அதே இடத்துல அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க.
மீண்டும் ரசூலுல்லாஹ் அப்படியே மயக்கத்திலே இருக்கின்றார்கள். சிறிது நேரம் கழிகின்றது, மயக்கம் தெளிகின்றது. மயக்கம் தெளிந்தவுடன் மீண்டும் ரசூலுல்லாஹ் எழுந்த முதல் கேள்வியாக கேட்கின்றார்கள், அசல்லன் நாஸ், மக்கள்லாம் தொழுது விட்டார்களா? லா யா ரசூலல்லாஹ் வஹும் யன்தலிருனக், அல்லாஹ்வுடைய தூதரே இல்லை, அவர்கள் உங்களைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் உழு செய்வதற்கு தண்ணீரை எடுத்து வாருங்கள். உழு செய்வதற்கு தண்ணீர் கொண்டு வரப்படுகின்றது. ரசூலுல்லாஹ் உழு செய்றாங்க. உழு செஞ்சுட்டு எழுந்திருக்கிறாங்க. மீண்டும் அதே இடத்தில் அதே போன்றே மயக்கமடித்து கீழே விழுகின்றார்கள். இப்படியே நான்கைந்து முறை உழு செய்துவிட்டு எழுந்திருக்க மீண்டும் கீழே விழ, எழுந்திருக்க கீழே விழ என்று ரசூலுல்லாஹ் நான்கைந்து முறை மயக்கமடித்து கீழே விழுந்ததற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்குமாறு கட்டளையிடுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு உடம்புல ஒரு ஆரோக்கியம் தெரியுது. ஏன் ஆரோக்கியத்தினுடைய அளவுகோலை பாருங்கள். எந்த அளவுக்கு ஆரோக்கியம்னா பள்ளிவாசலுக்காக தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு போகின்றார்கள். எப்படி? இரண்டு நபித்தோழர்களுடைய தோள் புஜங்களிலே தன்னுடைய இரண்டு கைகளையும் தாங்கி கொண்டவர்களாக கால் விரல்கள் இரண்டும் பாலைவன சுடு மணலிலே கோடிட்டு கொண்டே ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு போறாங்க. இது ரசூலுல்லாஹ்வுக்கு தொழுகை விஷயத்தில் ஆரோக்கியமாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு நம்மிடத்தில் இது போன்ற மனோபக்குவம் இருக்கின்றதா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதர் இந்த அளவுக்கு தொழுகைக்கு ஆர்வம் காட்டிருக்கின்றார்கள் என்றால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? சிறிய தலைவலி வர வேண்டியதுதான், சிறிய காய்ச்சல் வர வேண்டியதுதான், வயிற்று வலி, அதனால் நான் தொழவில்லை, தொழுகைக்கு போக மாட்டேன், வீட்டிலேயே முழுக்கு போட்டு விடுவேன், தொழுகைக்கு அன்னைக்கு லீவு. இப்படிதான் நம்முடைய நிலைமை இருக்குது. ஆனா அந்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான நோய் தருவாயில் கூட மயக்கமடித்து பல முறை கீழே விழுந்தாலும் எழுந்து காலை எடுத்து அடியெடுத்து வைத்து நடக்க முடியவிட்டாலும் இரண்டு நபித்தோழர்களுடைய தோள் புஜங்களை பிடித்து சாய்ந்து கொண்டாவது நான் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவேன் என்று ரசூலுல்லாஹ் இருந்தாங்களே. இது மாதிரி மனோபக்குவம் நம்மிடத்தில் வரணும். இது மாதிரி தொழுகையில ஆர்வத்துடன் இருக்க வேண்டும். தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகள் தான் சுவனத்திற்கு நம்மை அழைத்து செல்கின்ற படிக்கட்டுகளாக இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே பல இடங்களில் சுவனவாதிகளுடைய தன்மைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லமல்கள் புரிபவர்கள் தான் உலாய்க லஹும் ஜன்னாத்து அதன், அவர்களுக்குத்தான் நிரந்தரமான சுவன பூஞ்சோலை இருக்கின்றது.
வெறுமனே ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டுமல்ல, ஈமான் கொண்டதோடு மட்டும் தன்னுடைய இஸ்லாத்தினுடைய தொடர்பை முறித்துக் கொள்ளாமல் நல்லமல்களிலேயும் யார் ஈடுபடுகின்றாரோ, வணக்க வழிபாடுகளிலும் யார் அதிகமாக ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் சுவன பூஞ்சோலை இருக்கின்றது என்று திருமறை quran உடைய வசனங்கள் சொல்லுகின்றது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. எந்த அளவுக்கு மறுமை வெற்றிக்கு இந்த தொழுகை ஒரு படிக்கட்டாகவும் மறுமையில நஷ்டத்தை ஏற்படுத்துவது தொழுகையை விடுகின்ற காரியமாகவும் இருப்பது இந்த ரசூலுல்லாஹ்வுடைய கனவுலிருந்து தெரிய வரும். ரசூலுல்லாஹ் ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல ஒரு மனிதனுடைய தலை பாறாங்கற்களால் அப்படியே நசுக்கப்படுகிறது. நசுக்கப்பட்ட இந்த கனவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு விளக்குறாங்க. நான் ஒரு கனவு கண்டேன், அதுல ஒரு மனிதனுடைய தலை பாறாங்கற்களால் நசுக்கப்பட்டது. அவன் யாரு தெரியுமா? ஃபைன்னஹு யனாமு அனி ஸலாத்தில் மக்தூபா. அவன் கடமையான தொழுகைகளை விட்டுவிட்டு உறங்கிக் கொண்டிருந்தவன். தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, தூக்கத்தினால் அவன் கண்ட சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, தொழுகையினால் நாளை மறுமையிலே இறைவனிடத்தில் பெறவிருக்கின்ற அந்த நிலையான இன்பத்தை மறந்து தூக்கத்திலே மூழ்கியவன் இந்த தண்டனை நாளை மறுமையிலே அனுபவிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கனவிற்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே சொல்லி காட்டுகின்றான். சுவனவாதிகளுக்கும் நரகவாதிகளுக்கும் நடைபெறுகின்ற உரையாடலை எடுத்து சொல்லுகின்றான். சுவனவாதிகள் நரகவாதிகளிடம் கேட்கின்றார்கள், மா சலக்கக்கும் ஃபி சகர், நரகவாதிகளே உங்களை நரகத்தில் சேர்த்த காரியம் எது? அவர்கள் சொல்வார்கள், காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை. உலகத்திலே இருந்த பொழுது தொழாமல் வீணான காரியங்களில் மூழ்கி கொண்டிருந்தோம். வீணான காரியங்களில் மூழ்கி எங்களுடைய காலத்தை வீணடித்து தொழ மறந்து கொண்டிருந்தோம். அதனால இந்த நரக படுகொலியில நாங்கள் வீழ்ந்து கிடக்கின்றோம் என அந்த நரகவாதிகளுடைய பதிலை அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே எடுத்து சொல்கின்றான். இன்னொரு இடத்தில் சொல்லுகின்ற பொழுது, வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, நரகவாதிகள் நரகத்திலே கூக்குரல் எழுப்புவார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, அஹ்ரிஜ்னா, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியே அனுப்பு, நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், நாங்கள் உலகத்தில் வாழும் பொழுது செய்யாத வணக்க வழிபாடுகளை நல்லமல்களை எல்லாம் நாங்க இப்ப போய் செஞ்சுட்டு வந்துடுறோம், கொஞ்ச நேரம் எங்களை வெளியே அனுப்பேன் என்று கூக்குரல் எழுப்பி கத்தி கதறுவார்கள் என்ற அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இல் நரகவாதிகளை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள். நாம் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு ஒரு பாதையாக இந்த தொழுகை இருக்கின்றது. இந்த தொழுகையிலே அதிகம் கவனம் எடுக்க வேண்டும். ஏகத்துவத்தை ஏற்றுவிட்டோம் என்கின்ற மமதை நம்முடைய கண்களை வணக்க வழிபாட்டை விட்டு மறைத்து விடக்கூடாது. வணக்க வழிபாடுகளில் அதிகமான கவனம் செலுத்தி தொழுகையில் அதிகமான நேரத்தை ஒதுக்கி தொழுகைக்காக உலக காரியங்களில் மூழ்காமல் இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நல்லடியார்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும் என்று கூறி எனது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இந்திய தேசம் என்பது உலகளாவிய அளவில் மதச்சார்பற்ற ஒரு நாடு என்று பெயர் எடுத்து வைத்திருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டினுடைய தற்போதைய போக்கு இது ஒரு மதத்தை சார்ந்திருக்கின்ற நாடோ என்று என்ன தோன்றுகின்ற அளவுக்கு மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், மத்தியிலே பாஜக அரசு எப்போது ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததோ அன்றிலிருந்து தொடர்ச்சியாக சிறுபான்மையினர்களுக்கு எதிராக கடும் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கென்றால், மக்கள் எதை உண்ண வேண்டும் என்பதை நாங்கள் எங்களுடைய மதத்தின் அடிப்படையில் தான் தீர்மானிப்போம் என்று அவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு மக்களின் மீது அவர்களுடைய கோர தாண்டவத்தை கட்டவிழ்த்து விடுகின்றார்கள். பசு அவர்களுடைய கடவுள், தாய் கோமாதா என்றும், அதனால் மாட்டுக்கறியை மக்கள் உண்ணக்கூடாது, அறுக்கக்கூடாது, மீறி அதை அறுத்தால் உண்டால் அவர்களை கொல்லுவோம் என்கின்ற அளவுக்கு அட்டூழியத்தை கட்டவிழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் மோசமான முறையில் இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக, இந்த கோர தாண்டவத்தின் வாயிலாக சமீப காலத்துக்கு முன்னால் அஹ்லாக் என்பவரை அடித்தே கொன்றார்கள். காரணம் என்னவென்றால் மாட்டுக்கறி அவர் வைத்திருந்தார். அதனால் கோயிலிலே பொது அறிவிப்பு செய்து அனைவரும் ஒன்று குழுமி அவரை அடித்து உதைத்து கொன்றார்கள். அதன் தொடர்ச்சியில் ஏராளமான சிறுபான்மையின் மக்களை அடித்து துன்புறுத்தினார்கள். சமீபத்திலே முஸ்லிம்களுடைய இறைச்சி கடைகளையும் உணவு கடைகளையும் இழுத்து மூடி அவர்களுடைய குடும்பத்தாரை நடுத்தருவிலே இழுத்து விட்டு இருக்கின்றார்கள். ஏன் என்று கேட்டால், இவர்கள் தங்களுடைய இறைச்சி கடைகளிலே மாட்டுக்கறியை விற்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் மாட்டுக்கறியை உண்ணுகின்றார்கள் என்பதற்காக மாடு எங்களுடைய கடவுள் என்று சொல்லி நமக்கு எதிராக கடும் போக்கை இவர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இதில் சமீபத்திலே இந்த அட்டூழியத்தின் தொடர்ச்சியாக சமீபத்திலே ராஜஸ்தான் மாநிலத்தில் அல்ஹர் என்கின்ற பகுதியிலே ஒரு ஐந்து பேர், ஐந்து முஸ்லிம்கள் மாட்டை வண்டியில் ஏற்றி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த ஐந்து பேரையும் பசு பாதுகாவலர் என்கின்ற பெயரிலே அங்கு வந்த பயங்கரவாதிகள் ஐந்து பேரையும் இழுத்து போட்டு கடுமையான முறையில் தாக்கி இருக்கின்றார்கள். அதில் ஃபெஹ்லு கான் என்கின்ற ஐம்பத்தி ஐந்து வயது முதியவர் அந்த இடத்தில் மரணம் அடைந்திருக்கின்றார். அந்த தாக்குதலினால் மரணம் அடைந்திருக்கின்றார். இப்படி இந்த பசுவை முன்னுரிமையாக வைத்து பசுவதை என்கின்ற ஓர் கோஷத்தை எழுப்பி முஸ்லிம்களை தொடர்ச்சியாக கொன்றொழித்து வருகின்றது இந்த அரசு. ஒருவன் உண்ணுகின்ற உணவை தீர்மானிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பசு மாட்டை அவர் வண்டியில் ஏற்றி வைத்து வந்திருக்கின்றார். அவர் பால் வியாபாரம் செய்யக்கூடியவர். அதனால் நல்ல பால் கறக்கின்ற மாடாக பார்த்து அதற்குண்டான ரசீதுகளை பெற்று அதனுடைய ஆவணங்களை எல்லாம் தன்னுடைய இடத்தில் வைத்துக் கொண்டு முறையாக அந்த மாட்டை ஏற்றி கொண்டு செல்லுகின்ற வழியிலே இந்த பயங்கரவாதிகள் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கின்றார்கள். அவர் ஆவணத்தை வைத்திருக்காவிட்டாலும், அவர் வைத்திருந்தார் ஒரு பேச்சிற்கு வைத்திருக்காவிட்டாலும், சட்டத்தை கையில் எடுக்கின்ற ஒரு மாட்டிற்காக மனித உயிரை மதிப்பற்றதாக ஆக்குகின்ற ஒரு காரியத்தை இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள் மாட்டின் பெயரால் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலேயே பசுவை நேசித்து இப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் யாரை தெரியுமா முதல்ல கொல்லணும்? இவர்களுடைய கட்சியை சார்ந்த பெரும் பெரும் முக்கிய புள்ளிகள் இருக்கிறாங்களே, அவர்களை தான் முதல்ல கொல்லணும். ஏன்னா அவர்கள் தான் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டுக்கறியை டன் கணக்கில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற முன்னணி நிறுவனம் எல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த பாஜகவினுடைய கைக்கூலிகளா இருக்கிறாங்க, முக்கிய புள்ளிகளா இருக்கிறாங்க. அவர்களைத்தான் இவர்கள் பசுவை உண்மையிலேயே நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் பகல் வேஷம் போட்டு விட்டுக்கொண்டு பசு நேசம் என்கின்ற பெயரிலே முஸ்லீம் விரோத போக்கை கையாண்டு முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய விஷயமாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இவர்கள் மாட்டின் பெயரால் அரங்கேற்றி வரும் அராஜகத்தை கண்டித்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று பல்லாவரம் பஸ் நிலையம் அருகிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே அனைத்து சகோதரர்களும் கலந்து கொண்டு நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து நாம் இஸ்லாமிய முஸ்லிம் விரோத போக்கை கையாளுகின்ற இந்த அரசுக்கு எதிராக சாவுமணி அடிக்கின்ற ஒரு காரியத்தில் நாம் அனைவரும் களமிறங்கி நம்முடைய கோஷங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.